ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Malar Yugathilirunthu உங்கள் அன்பு தோழி பேசுகிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வேல் பூஜை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம தைப்பூசத்தன்னைக்கு வேல் பூஜை எப்படி பண்ணால் நம்ம நினச்ச காரியம் கைகூடும், நம்ம குடும்பத்துக்கே ரொம்ப நல்லது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வேல் இல்லாதவங்க கூட எப்படி வேல் பூஜை பண்ணுறது அப்படின்ற டீட்டெயிலுமே பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் நல்லா புரியுங்க. ஏற்கனவே தைப்பூச வீடியோ போட்டிருக்கேன். தைப்பூசத்தோட டேட்டு, டைமிங், அந்த தைப்பூசத்துக்கு வேல் இல்லாதவங்க எப்படியெல்லாம் வழிபடணுன்ட்டு நீங்கள் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், வீடியோ பாருங்கள். முருகப்பெருமானுக்குரிய ஆயுதமாக இருப்பது தாங்க வேல். கோயில்களில் செய்யப்படுற வேல் வழிபாட்டை போலவே நம்ம வீட்லேயுமே நம்ம செய்யலாங்க. அது நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாமலும் இருக்குங்க. இந்த வேல் எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமையலுக்கு பாத்திரம் வாங்குவோம் இல்லையா, பெரிய பெரிய பாத்திரம் கடைகளில் பூஜை பொருட்கள் எல்லாமே அங்கே வாங்குவோம். வெள்ளி பித்தளையில் கிடைக்கும். அதே மாதிரி வேலுமே கிடைக்குங்க. முருகன் கோவிலில் போனீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. வேல் வந்து பெரிய அளவுலையும் இருக்குது, சின்ன அளவுலையும் இருக்குங்க. பஞ்சலோகத்தில் இருக்குங்க. ஸோ அந்த பஞ்சலோக வேல் வந்து நீங்கள் சின்னதாகவே வாங்கிக்கலாம். நீங்கள் வேல் வாங்கிட்டு கூட அது கூடவே வேலாயுதம், அதாவது ஈட்டியை கையில் வச்சிருக்காரு பாருங்க முருகப்பெருமான், அவரை கூட நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வரதுனால வாங்கிட்டு வரலாங்க. சேர்த்து வாங்கிட்டு வர்றது ரொம்பவே விசேஷங்க. இப்போ நம்ம சாமி படமும் நம்ம வந்துட்டு வேல் வாங்கிட்டு வரோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு பூஜை அறையில் வந்து ஒரு சிவப்பு நிற துணியை விரித்து அதன் மேலே ஒரு வெள்ளி கிண்ணம் அல்லது பித்தளை இல்லைன்னா செம்பு கிண்ணத்தில் புதுசான ஒரு பச்சரிசியை நிரப்பி அதில் அந்த வேலை நட்டு வைக்கணுங்க. ஏன் சிகப்பு துணியை விரிக்கிறோம்னா முருகனுக்கு சிகப்பு துணி விரிக்கிறது ரொம்பவே விசேஷமான ஒன்றுங்க. இதை என்னைக்கு வாங்கிட்டு வந்து வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வளர்பிறை செவ்வாய்க்கிழமையில் இல்லை சுப முகூர்த்த நாளில் ஒரு நல்ல ஒரு பண்டிகை நாளில் கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் நீங்கள் வைக்கலாங்க. இந்த பூஜை அறையில் நீங்கள் வைக்கும்பொழுது இந்த வேல் வந்து சுத்தமான கங்கை நீர் கொண்டு நம்ம அபிஷேகம் பண்ணலாம். கங்கை நீர் நம்ம எல்லாருக்குமே கிடைக்காது. ஸோ சுத்தமான நீரை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்யணுங்க. பிறகு வேலுக்கு காய்ச்சப்படாத சுத்தமான பசும்பால் இருந்தால் ஊற்றிக்கலாம். பசும்பால் கிடைக்காத பட்சத்தில் காய்ச்சப்படாத நீங்கள் பாக்கெட் பாலையே ஊற்றி அபிஷேகம் பண்ணலாங்க. பிறகு சாதாரணமான தண்ணி கொண்டு வேலுக்கு அபிஷேகம் செஞ்சு சுத்தப்படுத்தி அந்த வெள்ளி கிணத்துல சுத்தமாக தொடச்சி அந்த வெள்ளி கிணத்துலேயே ஒரு நல்ல ஒரு புதிய பச்சரிசியை போட்டு நிரப்பி அந்த வேலை நட்டு வைக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வேலுக்கு வந்துட்டு சந்தனம், மஞ்சள், குங்குமம் எல்லாம் ரெண்டு பக்கமுமே பொட்டு வைக்கணுங்க. விபூதி தாங்க ரொம்பவே நம்ம முருகன் ஸ்பெஷல் சொல்லலாம். விபூதி அபிஷேகம் நம்ம அந்த வேலுக்கு பண்ணணுங்க.
இது மட்டும் இல்லாமல் நம்ம தயிர், தேன், பன்னீர், சந்தனம் இந்த மாதிரி வாசனை பொருட்களால் நம்ம அபிஷேகம் பண்ணலாங்க.
இந்த பொருட்களில் நம்மக்கிட்ட எது இருக்கோ அதை வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணலாங்க.
இப்படி நீங்கள் அபிஷேகம் பண்ணும்பொழுது உங்கள் வீடும் நீங்களும் ரொம்பவே சுத்தமாக இருக்கணுங்க. நான்வெஜ் சாப்பிட்ருக்க கூடாது. நீங்கள் விரதம் இருந்து கூட நீங்கள் இந்த பூஜையை பண்ணலாம். ஒரு பொழுது மாதிரி நீங்கள் இருக்கலாங்க. தைப்பூசத்துக்காக விரதம் இருக்கவங்க தைப்பூசம் அன்று இந்த பூஜையை செஞ்சு நீங்கள் உங்களோட விரதத்தை முடிச்சுக்கலாங்க.
எல்லாமே முடிஞ்ச பிறகு முருகனோட வேல் நட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கிண்ணம், அந்த கிண்ணத்தில் வந்துட்டு முருகனுக்கு விருப்பமான பன்னீர் ரோஜா பூவு, செவ்வரளி பூக்களை வந்துட்டு நம்ம ஒரு அபிஷேகமாக பண்ணி அந்த வேலை சுற்றி அலங்காரம் பண்ணி நம்ம கற்கண்டு, அவல், பொரிக்கடலை அல்லது பழம் போன்றவற்றை வச்சு நம்ம நெய்வேத்தியம் பண்ணி நம்ம தீப ஆராதனை காட்டலாங்க. முருகனுக்கே உரிய காயத்ரி மந்திரங்கள் சொல்லலாம், ஸ்லோகங்கள் சொல்லலாம், அண்டு கந்தசஷ்டி கவசம் படிக்கலாங்க. இந்த மாதிரி வேல் பூஜை நம்ம வந்து தைப்பூச தண்ணிக்கு செய்கிறதன் மூலமாக நம்ம வீட்டில் ரொம்பவே விசேஷமாக இருக்குங்க. நீங்கள் பால் அபிஷேகம் பண்ணீங்களா, அந்த அபிஷேகம் பண்ண பாலை கால் படாத இடத்துல நீங்கள் ஊற்றிடுங்க. எந்த ஒரு சாமிக்கு நீங்கள் செய்கிற ஒரு விஷயத்தையுமே நீங்கள் கால் படுற இடத்துல போடக்கூடாதுங்க. குளத்துல, செடியில் அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் ஊற்றிடலாம். இதை வந்து தைப்பூசம் அன்னைக்கு தான் பண்ணணுமானா இல்லைங்க. ஒரு விசேஷமான நாட்களில் நீங்கள் பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை முருகனுக்கே ஒரு உகந்த நாள், அன்னைக்கு நீங்கள் பண்ணலாம். இதே பூஜையை 21 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யும் பொழுது உங்களுக்கு அதிக பலனும் நீங்கள் நினைத்த காரியமும் கைகூடுங்க. நிறைய பேருக்கு செவ்வாய் தோஷம் ஏற்பட்டு நீண்ட காலமாக திருமணம் ஆகாமல் இருக்குங்க. கூடிய விரைவில் திருமணம் நடக்கும் பாக்கியமும் இருக்குங்க. என்கிட்ட வேலே இல்லை, ஆனால் எனக்கு வேல் பூஜை செய்யணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, எப்படி செய்யறது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா இதற்கு வந்துட்டு ஒரு எளிமையான முறை இருக்குங்க. இப்போ உங்கள் வீட்டு பூஜை அறையில் மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, மஞ்சளில் அழகாக வேல் போல் நீங்கள் குங்குமஞ்சா வைப்பீங்க இல்லையா, அந்த இடத்துலையே அழகாக நீங்கள் வேல் போல் மஞ்சளில் வரைஞ்சிக்கலாங்க. மஞ்சள் கிழங்கு வாங்கி மிஷினில் கூட அரைச்சி நீங்கள் இதை செய்யலாம். அப்படி இல்லைன்னா சுத்தமான மஞ்சத்தூளை இதுக்கு பயன்படுத்தலாங்க. சின்ன கிண்ணத்தில் வந்து மஞ்சள் பொடி போட்டு நல்லா பன்னீர் ஊற்றி குழச்சிக்கோங்க. இந்த மஞ்சளை உங்கள் பூஜை அறை சுவத்தில் வந்துட்டு வேல் போல் வரைஞ்சிக்கோங்க. நல்லா மனசில் ஓ முருகா என்று நினச்சி அந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க.
எனக்கு வரைய தெரியாது, அழகாக வரல அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு எப்படி தெரியுமோ அப்படி வரைஞ்சிக்கோங்க.
நம்ம ஒரு விஷயத்த மன சுத்தமாகவும் உடல் சுத்தமாகவும் ஒரு பக்தியோடு செய்யும் பொழுது அந்த வேல் கண்டிப்பாக அழகாக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் கடவுள் அதையும் ஏற்றுக்கொள்வாருங்க. அந்த வேலை வரைஞ்சிட்டு அந்த வேலுக்கு நடுவில் விபூதியில் 3 கோடுகள் பட்டை போல் போட்டு அதுக்கு நடுவில் குங்குமத்தையும் வைங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் சக்தி வாய்ந்த வேல் வந்துருச்சுங்க. இந்த வேலுக்கு நீங்கள் காலையிலையும் சாயங்காலமும் முருகனாக நினச்சி நீங்கள் வந்துட்டு அகல் விளக்கு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாங்க. ஏன்னா நீங்கள் அபிஷேகம்லாம் செய்ய முடியாதனாலும் நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி உங்களோட மனக்குறைகளை சொல்லும்பொழுது உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே சீக்கிரமாக சரியாகுங்க. நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டில் இருக்கோம், வாடகை வீட்டில் இருந்துட்டு எங்களால் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது நீங்கள் அப்படி நினைக்கிறவங்க நீங்கள் ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் வந்துட்டு கனமான ஒரு அட்டையில் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி மஞ்சளில் வேலை வரைஞ்சி கூட நீங்கள் வச்சுக்கலாங்க. வரைஞ்சி வச்சது வந்துட்டு எப்போ மாற்றலாம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் டல்லாகிட்ட பிறகு நீங்கள் ஒரு 1 வீக் ஒரு 10 டேஸோ கழித்து அந்த பேப்பரை எடுத்துட்டு அதே மாதிரி இன்னொரு பேப்பர் வச்சு இன்னொரு அட்டை வச்சு கூட கனமாக நீங்கள் வச்சு வரைஞ்சிக்கலாங்க. சாமி ரூமில் வரைஞ்ச வேலாக இருக்கட்டும், இல்லை பேப்பரில் இல்லை ஒரு அட்டையில் வரைஞ்ச வேலாக இருக்கட்டும், அது கொஞ்சம் நிறம் மாறும்பொழுது ஒரு ஈரத்துணியில் தொடச்சிருங்க. ஈரத்துணியில் தொடச்சிட்டு நீங்கள் அந்த இடத்துல நம்ம மஞ்சள் குங்குமம் வைப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி தாங்க வாரத்துக்கு ஒரு வாட்டி 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம வைப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி நீங்கள் ஒரு ஈரத்துணியால் தொடச்சிட்டு நீங்கள் வேல் வரைஞ்சி நீங்கள் வழிபடலாங்க. ஸோ நீங்கள் அதை எங்கே தூக்கி போடலான்னா குளத்துல கால்படாத இடத்துல நீங்கள் தூக்கி போடலாங்க. ஸோ இப்போது நம்ம வீட்லேயுமே வேல் வாங்கலை இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வச்சுக்காங்க. வேல் வந்து நம்ம வீட்டில் இருக்கிறதே நமக்கு ஒரு பெரிய சக்தியாக இருக்குங்க. நம்ம கூட யாரோ ஒருத்தங்க ஒரு கூட ஒரு பலமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ வேல் பூஜையை பற்றி நிறைய விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ஏற்கனவே வந்து தைப்பூச வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்த ஷேர் பண்ணியிருக்கேன், அதையுமே திரும்பி இல்லை சொல்கிறேன். தைப்பூசம் அன்னைக்கு பச்சை கலர் வஸ்திரம், அதாவது பச்சை கலர் டவல், பச்சை கலர் வேஷ்டி முருகன் கோவிலுக்கு தானமாக கொடுங்க.
அப்படி கொடுக்க முடியலைன்னா கூட நல்லெண்ணெயும் நெய்யையும் கூட நீங்கள் தீபம் ஏற்ற முருகன் கோவிலுக்கு கொடுக்கலாங்க. நீங்கள் காலையிலேருந்து விரதம் இருந்து உங்களோட பூஜையை வீட்டில் முடிச்சிட்டு முருகன் கோவிலுக்கு போயிட்டு இந்த பொருட்களை தானமாக கொடுத்துட்டு சந்திரனை பார்த்துட்டு உங்கள் விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாங்க. இப்படி செய்கிறதன் மூலமாக நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்குங்க.
வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை அழுத்த மறக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு ஒரு லைக்கை போட்டுடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you, thank you so much.